மிதுனம், மிருகசீரிஷம், திருவாதிரை, புனர்பூசம் இந்த மூன்று நட்சத்திரம் ஒம்பது பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதினு சொல்லக்கூடிய ஒரு புதன். ஸோ மொத்த காலகட்டத்தில் பார்க்கும்பொழுது உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல இருக்கிற சனி தந்தையினுடைய உடல் நலத்தில் பின்னடைவை ஏற்படுத்துவார். அது தவிர பார்த்தாலேயானால் குடும்பத்தில் சொத்து பிரச்சனைகள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருந்தால் அது உங்களுக்கு சாதகமாக முடியக்கூடிய காலகட்டமாக இருக்காது. தந்தை உங்களுடைய உடல்நிலையில் சற்று பின்னடைவு இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். மென்டல் ஸ்ட்ரெஸ் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். உடல் உழைப்பு அதிகமாக இருக்கக்கூடிய காலகட்டம். படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு கண்டிப்பாக ஒரு தடவைக்கு நூறு தடவை படிச்சிங்கன்னா தான் ஒரு ஐம்பது சதவீதமாக மனசில் நிற்கும். நிச்சயமாக சில்லி மிஸ்டேக்ஸ் எல்லாம் அதிகமாக பண்ணக்கூடிய காலகட்டமாக அமையும். தேவையற்ற செலவுகள் கொஞ்சம் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. மருத்துவ செலவுகள் கொஞ்சம் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். அது தவிர தொழிலில் வந்து லாபங்கள் சற்று கம்மியாகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. தொழிலில் லாபங்கள் கம்மியாகக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலேயானால் ராசிக்கு கண்டிப்பாக தொழிலில் லாபங்கள் கம்மியாகக்கூடிய வாய்ப்பும், மூத்த சகோதர சகோதரிகளோட சற்று பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்பும், குடும்பத்தில் சற்று பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகளும் நிச்சயமாக இருக்கும். உடல் நலத்தில் ஜாகிரதையாக இருக்கிறது ரொம்பவும் நல்லதாக இருக்கும். அதனால் பு புதிய முயற்சிகளில் கொஞ்சம் ஜாகிரதையாக இருக்கிறது பார்த்துட்டு பண்ணுறது ரொம்பவும் நல்லது. அது தவிர பார்த்தோம்னா வெளிநாடு போகணுன்னு பார்க்குற மாணவ மாணவியர்களுக்கு சற்று பின்னடைவு இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். புதிய தொழில் ஆரம்பிக்கணும்னு அதிகமான இன்வெஸ்ட்மெண்ட் போடாமல் இருக்கிறது ரொம்பவும் நல்லது. இந்த காலகட்டத்தில் பார்த்தாலேயானால் ஈரோடு பக்கத்தில் இருக்கக்கூடிய, அதாவது இந்த ஈரோடு பக்கத்துக்கு இருக்கக்கூடிய குருமந்தூர் அப்படின்னு ஒரு இடத்துல சனீஸ்வரனுடைய கோவில் இருக்குது. அது வந்து திருநள்ளாறு சனீஸ்வரனை என்னென்ன பூஜை பண்ணுறாங்களோ அதே வழிபாடுகளை இங்கே பண்ணுறாங்க. அதனால் அந்த கோவிலுக்கு போயிட்டு வர்றதன் மூலியமாக உங்களுக்கு நிச்சயமான ஒரு நல்ல ஏற்றங்களும் மாற்றங்களும் வரும். அதை தவிர வந்து அருகில் இருக்கக்கூடிய உங்களுடைய கோவிலில் போயிட்டு உங்களால் முடிஞ்ச தீபத்துக்கு நல்ல செக்கெண்ணெய் வாங்கி கொடுத்துட்டு வாங்க. கீழ்த்தட்டு மக்கள், அதாவது இந்த சுத்த துப்புரவு பணியாளர்களுக்கு உங்களால் முடிஞ்ச இரும்பு சம்பந்தமான, தோல் சம்பந்தமான விஷயங்கள் அவங்களுக்கு வாங்கி கொடுங்க. அதாவது இரும்பு சம்பந்தமான அப்படின்னா இந்த பெருக்கிறதுக்கு உண்டான இந்த ஸ்டீலில் இருக்கக்கூடிய தொடப்பம் அந்த மாதிரியான விஷயங்கள். அதை தவிர வந்து இந்த முறம் அந்த மாதிரி, இந்த பாண்டு, இந்த இது உடல் உழைப்பு அதிகமாக இருக்கக்கூடியவர்களுக்கு இந்த பாண்டு, கடப்பாறை, மண் மண்வெட்டி இந்த மாதிரியான விஷயங்கள் வாங்கி சனிக்கிழமை அன்றைக்கி அவங்களுக்கு வீட்டுக்கு கூப்பிட்டு தானம் கொடுக்கறது ரொம்பவும் நல்லது. காசு கொடுக்க வேண்டாம், சாப்பாடு கொடுக்க வேண்டாம், இது ரெண்டு மட்டும் பண்ணாதீங்க. அதை தவிர வந்து எண்ணெய் தானம் கொடுங்க, நல்லெண்ணெய் தானம் கொடுங்க, தோல் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் தானம் கொடுங்க, அதாவது தோல் பேக் அந்த மாதிரியான விஷயங்கள். அதை தவிர ஃபிசிக்கலி சேலஞ்சாக இருக்கிற அளவுக்கு தோல் சம்மந்தப்பட்ட, இரும்பு சம்மந்தப்பட்ட தானங்கள் பண்ணுங்க.